இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Super super.
வேற லெவல் படம்.
வேற லெவல் ப்ரோ, பக்கா மாஸ். கேக்கேனா ஆறு உள்ள வந்து பாரு.
Super bro, mass mass.
படம் தரமான படம், சூப்பராக இருக்கு. ஹாலிவுட் லெவலில் இருக்கு.
ஆ செமையா இருந்துச்சு. எல்லா சீனும் பிடிச்சிருந்தது. எது பிடிக்க பிடிக்காதல இல்லை, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
சூப்பர். செமையா இருக்கு சார். செம்ம நல்லா இருக்கு.
சூப்பர் ஹிட் பா.
வேற லெவலு, சான்ஸே இல்லை.
வேற லெவல்னா சூப்பர். சியான் எப்பவுமே வந்து அவர் ஒரு ஹேண்ட்ஸம் ஹங்குங்கிறத அப்பப்போ ப்ரூவ் பண்ணிடுறாரு. சூப்பர்.
படம் மாஸ் தல, செம மாஸ் தல.
படம் mass sir.
Super sir, mass. Super sir.
Super செமனா Vikram.
Super super super
super படம்.
தல வேற லெவலில் இருக்கு, அச்சிக்க முடியாது எங்கள் அண்ணனை.
ஜி வேற லெவல் மாசு கிளாஸாக இருக்குது. தலை பின்னிட்டார் பக்கா சூப்பர். Love you Chiyaan.
படம் வேற லெவல், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த படம் வந்து சியானுக்கு வந்து மிகப்பெரிய ஹிட்டு. சூப்பர்.
டேர்னிங் பாயிண்ட், செம டேர்னிங் பாயிண்ட், சான்ஸே இல்லை.
சூப்பர் ப்ரோ, சூப்பர், வேற லெவல் ப்ரோ.
சூப்பர்.
சூப்பராக தலை. ஜிப்ரான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் செம்மையாகுது.
சூப்பர் தல, சூப்பர் தல. பக்கா பக்கா தல, வேற
கிளாஸ் மூவி, மியூசிக் பக்கா.
செம மாஸ் தல.
படம் சூப்பராக இருக்குது சார்.
வேற லெவல்.
சூப்பராக இருக்கு தலைவா.
செம்மையா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர் ஸ்டைல்ஸ் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கு
படம். சூப்பர் ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. விக்ரம் சார் பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல் ப்ரோ. எப்பவுமே இருக்கிற மாதிரி தான் விக்ரம் சார் டாப் லெவலில் இருந்துச்சு. Thanks bro.
படம் சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. வேறு லெவலில் யோசிச்சு எடுத்துருக்குறாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பழைய பழசோட இன்னும் பெட்டராக நல்லா கொடுத்துருக்காரு விக்ரம் சார். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு படத்தில்.
சூப்பர், எக்ஸலண்ட்டாக இருக்குது. இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கு. சூப்பர், எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி தமிழில் ஒரு இங்கிலீஷ் படம்.
செம்ம சூப்பராக இருக்குதுல.
சூப்பராக சூப்பர்.
வேற லெவல்.
ஆ நல்லா இருக்கு.
செம்ம சூப்பர். ஒரு ஸ்டைலாக ஒரு காம்பேக்டான ஒரு மூவியாக இருக்குது.
சூப்பர் ப்ரோ, செம்மையாக இருக்குது. ஆக்ஷன் பிளாக்லாம் கலக்கிட்டார் சார். எனக்கு ஆக்ஷன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்மையாக பண்ணியிருக்காரு. செம்ம செம்மையாக இருக்குது. அதாவது டைலாக்ஸ் இல்லைனாலும் லுக்ஸு தான். நீங்கள் ஹாலிவுட் படம்லாம் ஃபீல் பண்ணுவீங்களே, ஆக்டரோட லுக்ஸு தான். லுக்ஸில் சூப்பர். இந்த படம் ஸ்டைலுக்காக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள்.
சூப்பர், வேற லெவல் ப்ரோ. சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது, நல்லா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா படம் பார்க்கறது.
படம் செமையாக இருக்குங்க.
நல்லா இருக்கு
படம். நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா படம். சூப்பராக இருக்கு.
ஆ சூப்பராக இருக்குண்ணா ப்ரோ. சூப்பராக இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு ப்ரோ. செம்மையாக இருக்கு ப்ரோ.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருந்தது. சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது.
அப்புறம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்கும். சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
சூப்பர் சூப்பர்
சூப்பராக இருந்துச்சு சார். இங்கிலீஷ் படம் எஃபெக்ட். விக்ரம் நடிப்பு சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்தது சார். ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு மூவி.
விக்ரம் சூப்பராக இருக்காரு.
எனக்கு பே பிஜிஎம் ஜிப்ரான் மிரட்டி விட்டாருங்க. பாட்டை விட எனக்கு ஜி பிஜிஎம் தான் பயமாகவே இருந்துச்சு. இந்த கன் ஷாட்லாம் கேட்கும்போது அப்படியே ஒரு தடவை டக்குன்னு அப்படியே அப்படி ஆயிடுச்சு எனக்கு.
விக்ரம் சாரா அவர் என்ன இப்போ இருக்க ஆக்டருக்கு ஈடு கொடுக்குறாரு அவர். செம்மையாக இருக்கு.
கடைசியில் கிளைமேக்ஸில் ஒரு கெட்டப் இருக்கும், சூப்பராக இருந்துச்சு. விக்ரம் அப்படி பார்த்ததே இல்லை நான், செம்மையாக இருந்துச்சு. அந்த க அந்த க அந்த கடைசியில் ஒரு ஒரு கதவுக்கு ஒரு நடுவில் நின்றுட்டு ஒரு சிகார் குடிச்சிட்டு இருப்பார். வேற லெவல்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடிச்ச திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.